கேள்வி இருக்காங்க உங்ககிட்ட? வேலை கேள்வி இருக்கா? அனைவருக்கும் என்னுடைய அன்பார்ந்த மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த அற்புதமான அரங்கில் Modi three point zero towards a bright future என்கின்ற தலைப்பில் பேசுவதற்காக இங்கே வந்திருக்கக்கூடிய நம்முடைய சிறப்பு விருந்தினர்களை இந்த நேரத்தில் நான் வாழ்த்தி வரவேற்கின்றேன். எனக்கு முன்பு பேசிவிட்டு அமர்ந்திருக்கக்கூடிய மூத்த பத்திரிகையாளர், தமிழகத்தினுடைய அரசியலை கிட்டத்தட்ட ஐம்பது அறுபது ஆண்டு காலமாக உன்னிப்பாக கவனிக்கக்கூடியவங்க. எப்பவுமே சொல்லுவாங்க சார், டெமோக்ரஸியில் ஒரு மாற்றம் என்பது it will never happen exponential, it will happen like a small gradual change. அந்த சின்ன சின்ன விஷயங்களை யார் உற்று பார்க்கின்றார்களோ அவர்களுக்கு தெரியும் அரசியல் மாற்றம் எப்படி நடக்கும் என்று. இன்னைக்கு அது போன்ற ஒரு மிக முக்கியமான மாற்றம் தமிழகத்திலே நடக்க ஆரம்பித்திருக்கிறது. அதையும் உற்று கவனித்துக் கொண்டிருக்கக்கூடிய மூத்த பத்திரிகையாளர் துக்ளக் என்று சொன்னால் அதில் வரக்கூடிய வார்த்தைகளுக்கு இன்னைக்கு ரமேஷ் அவர்களுடைய வார்த்தைகள் வலு சேர்த்து கொண்டிருக்கிறது. ஐயா ரமேஷ் அவர்களுக்கு என்னுடைய வணக்கத்தை வாழ்த்துக்களை தெரிவித்து, கோலாகலா ஸ்ரீனிவாஸ் அவர்கள் பன்முன் பன்முகத்தன்மை வாய்ந்த ஒரு பத்திரிகையாளர். உலக அரசியல்ல என்ன நடந்தாலும் கூட அவர் கத்துப்படிங்க. குறிப்பாக நம்முடைய East Asian politics, South Asian politics இதெல்லாமே ரொம்ப ஆழமாக பார்க்கக்கூடியவர். இலங்கையில், மலேசியாவில், வேறு வேறு பகுதியில் பத்திரிகை ஆசிரியராக பணியாற்றக்கூடிய பெருமை அவருக்கு இருக்கு. தமிழகத்தில் மூத்த பத்திரிகையாளர் பத்திரிகையாளராக இருந்து, எடிட்டராக எல்லாம் இருந்து இன்னைக்கு வந்து தன்னுடைய சொந்த கருத்துக்களை உறக்கமாக தனக்கென்று ஒரு தனியாக ஒரு பெரிய ஃபேன் குரூப் இருக்கிறாங்க. கோலாகலாஸ் டிவியை நாம் எல்லாருமே பார்த்து கொண்டிருக்கின்றோம். இந்தியாவில் நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் கூட கண்டெம்பரரியா நமக்கு தினமும் சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய ஐயா கோலாகலா ஸ்ரீனிவாஸ் அவர்களை இந்த நிகழ்ச்சிக்கு வாழ்த்தி வணங்கி வரவேற்பதிலே பெருமை அடைகின்றேன். குறிப்பாக நம்முடைய அட்வொகேட் செல்வி தாமோதரன் அவர்கள் தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியை ஒரு வேள்வியை எடுத்திருக்காருங்க. தமிழ்நாடு டைலாக்ஸ் என்கின்ற பெயர்ல சென்னையிலிருந்து ஆரம்பித்து கும்பகோணம், அடுத்து இதே நிகழ்வு கோயம்புத்தூர், இதே நிகழ்வு தூத்துக்குடி, எல்லா பகுதியிலும் கூட பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்பு இதை நடத்த வேண்டும். தமிழகத்தினுடைய முக்கியமான மனிதர்களை அங்கே அழைத்து சென்று அவர்களை பேச வைக்க வேண்டும். அந்தந்த பகுதியில் இருக்கக்கூடிய நல்ல மனிதர்களை ஒரு அரங்குக்கு அழைத்து வர வேண்டும் என்கின்ற ஒரு வேள்வியாக கையில் எடுத்து எனக்கு எனக்கு தெரிஞ்சு கடந்த ஒரு இரண்டு மாதத்துல அது மூன்றாவது நிகழ்வுன்னு நினைக்கிறேங்க. மூன்றாவது நிகழ்வு. இதற்கு முன்பு ஒரு இதே மாதிரி ஒரு ப்ரோக்ராம் ஆர்டிகல் முன்னூத்தி எழுபது அது எடுத்ததற்காக ஒரு சிறப்பு ஒரு டிஸ்கஷன். இன்னைக்கு மூன்றாவது நிகழ்ச்சி மோடி த்ரீ பாயிண்ட் ஜீரோ வச்சிருக்கிறாங்க. அதனால குறிப்பாக அட்வொகேட் செல்வி தாமோதர் அவர்கள் அவருடைய மொத்த குழு நம்மோடு மேடையில் இருக்கின்றார்கள். இதனுடைய பிரபாரியாக இருக்கக்கூடிய கல்யாண்ராமன் அவர்கள், துணைத் தலைவர்களாக இருக்கக்கூடிய நம்முடைய அன்பையெல்லாம் பெற்றிருக்கக்கூடிய அண்ணன் கார்த்திகேயன் அவர்கள் இங்க இருக்கிறாங்க. ஒரு பெரிய ஒரு நமக்கு ஆதரவு ஊக்கம் அளித்துக் கொண்டிருக்கக்கூடிய அண்ணனுக்கு நன்றி தெரிவித்து, அண்ணன் சுந்தரராமன் அவர்களுக்கு, என்னுடைய பேரில் இருக்கக்கூடிய we Annamalai அவர்களுக்கு, குலசேகரன் குணா அவர்களுக்கு, ஜெகதீஷ் சாரதா அவர்களுக்கெல்லாம் இந்த நேரத்தில் நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து, இந்த பிரிவினுடைய மாநில செயலராக இருக்கக்கூடிய ஏ ஆர் எம் ரவிக்குமார் அவர்கள், நடராஜன் அவர்கள், ஜெகநாதன், கீதா ராஜசேகர், மகாலட்சுமி, சுரேஷ், கனியம்பூண்டி செந்தில், மது, மணிகண்டன், ராஜா, ஸ்ரீராம், செல்லகுமார் அவர்களுக்கு நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து, இந்த பகுதியினுடைய தலைவர்களாக இருக்கக்கூடிய பிரீத்தி சாய், மீரா பாபு, லக்ஷ்மி, வித்யாசாகர், பிரேம்சந்தர் நன்றிகளை தெரிவித்து, என்னோடு இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கக்கூடிய மாநிலத்தினுடைய துணைத் தலைவர், மூத்த தலைவர் அண்ணன் கரு நாகராஜன் அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து, இந்த மாவட்டத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடிய அருமை தலைவர் காளிதாஸ் அண்ணா அவர்களுக்கு என்னுடைய நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து, முன்னிருக்கையிலே அமர்ந்திருக்கக்கூடிய அருமை சகோதரர் சூர்யா எஃப்ஜி அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து, முன்னிருக்கையில் இருக்கக்கூடிய முக்கியமானவர்கள் நம்முடைய மக்கள் பிரதிநிதி அக்கா உமானந்த் அவர்களும் கூட அங்க இருக்கிறாங்க முன்னிருக்கையில், அவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை வணக்கங்களை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன். சகோதர சகோதரா, நான் டெய்லி பேசிட்டு இருக்கிறேங்க, நீங்க பார்த்துட்டு இருக்கிறீங்க. கடந்த நூத்தி பதினான்கு நாட்கள் நேற்று தான் ஒரு டேட்டா கொடுத்தாங்க, இருநூத்தி பதிமூன்று இடத்துல பேசியிருக்கிறேங்க. அதனால் நான் பேசுவதற்கு புதிதாக எதுவும் இல்லை. நீங்க தொடர்ந்து பார்க்குறீங்க, தொடர்ந்து நாம் பேசி கொண்டிருக்கின்றோம். அதற்கு பதிலாக செல்வி என்ன சொன்னாங்க, அண்ணா ஒரு பத்து கேள்விகள் இருக்கு, அதுக்கு நீங்க பதில் சொல்லிட்டு போனீங்கன்னா சிறப்பா இருக்கும். ஏன்னா டாபிக் பேசுறதுக்கு கோலாகலா ஸ்ரீனிவாஸ் அவர்கள் தயாரா இருக்காங்க. நம்முடைய மூத்த பத்திரிகையாளர் ரமேஷ் ஐயா அவர்கள் அரசியலை பத்தி பேசியிருக்காங்க, எப்படி இருக்கு நீ களம் அப்படின்னு பேசியிருக்காங்க. அதனால் நான் அவருக்கு இடையில இருக்க விரும்பலைங்க. நீங்கள் கேட்கக்கூடிய கேள்விகள் பத்து கேள்விகள், நீங்க கேட்ட கேள்விகளை அவங்க ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. ஆனால் அந்த கேள்விகளுக்கு மட்டும் நான் பதில் சொல்லி விடுகின்றேன் உங்களுடைய அனுமதியோடு. அதற்கு நீங்கள் அனுமதி கொடுக்க வேண்டும். அதே நேரத்தில் இவர்களுடைய விருப்பமும் அதுதான், நீங்க பேசாதீங்கன்னா நீங்க பதில் மட்டும் சொன்னா போதுங்கிறாங்க. அதனால் அக்கா கேள்வி கேட்க கேட்க ஒரு ஒரு பதிலாக எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்லிடுறேன்க்கா, கேளுங்கக்கா. இல்லை அவங்க கேட்ட கேள்விதான், உங்க கேள்வி இல்லைங்களே.
இந்த இல்ல, எதுவுமே இல்லை.
சரி,
நிச்சயமா சொல்லணும். இந்த நிகழ்ச்சிக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் லிங்க்ல வந்து உங்களுக்கு மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்களிடம் கேட்க வேண்டிய கேள்வியை இதுல தெரியப்படுத்தலாம்னு நாங்க ஒரு காலம் கொடுத்திருந்தோம். அதற்கு மொத்தம் ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பது கேள்விகள் வந்திருக்கிறது. அந்த கேள்விகள் கொலேட் செய்யப்பட்டு, அதாவது எல்லாமே ஒரே இடத்துல கொண்டு வரப்பட்டு அதற்கு பின்ன பிரிக்கப்பட்டு ஒரே தரத்தில், அதாவது ஒரே சார்பான கேட்டகரைஸ் பண்ணி அந்த மாதிரி கேள்விகளை தொகுத்து இந்த இப்போ கேள்விகளாக அதுல இருந்து ஒரு பத்து கேள்விகளை எடுத்து வச்சிருக்கோம். அந்த கேள்வி யாரு கேட்டீங்க, எந்த குரூப் ஆஃப் ப்ரொஃபஷனல்ஸ் கேட்டீங்க அப்படிங்கிறதையும் மார்க் பண்ணியிருக்கோம். Certain questions are from auditor, certain questions are from advocates. அந்த குரூப்பும் பண்ணியிருக்கோம். அந்த கேள்விகள்லேருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட கேள்விகளை இப்பொழுது தலைவரிடம் கேட்டு அவரிடமிருந்து அவருடைய பதிலை கேட்டு தெரிந்து கொள்வோம். இதற்கு திரு ஸ்ரவன் அவர்களையும் திரு சுந்தர்ராமன் அவர்களும் இந்த கேள்விகளை கேட்பார்.
நீங்க நிற்கிறது பெட்டர்.
ஐயா வாங்க.
சார் சொல்லுங்க, பேரும் சொல்லிடுறேன், யார் யார் கேட்டாங்கன்னு சொல்லிட்டு. கிட்டத்தட்ட பத்து பர்சன்ட்டுக்கு மேலே நபர்கள் கேட்ட கேள்வியை தான் கொலேட் பண்ணியிருக்கோம். இந்த கேள்வி வந்து கேள்வியை சொல்லிட்டேன், யார் யார் கேட்டாங்கன்னு சொல்லிடுறேன். நீங்கள் கூப்பிட்டு பேசுகிறீங்க ப்ரொஃபஷனல்ஸ் எல்லாம், இவ்வளோ பேர் இருக்காங்க, அவங்கவுங்க அவங்க வேலையும் பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ அவங்களுக்கு பிஜேபி எப்படி யூஸ் பண்ண போகுது, நாங்கள் ஒர்க் பண்ண ரெடியாக இருக்கோம்னா நாங்கள் எந்த மாதிரி கான்ட்ரிபியூட் பண்ணலாம் பா பார்ட்டிக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டிருக்காங்க. நாங்கள் எங்கள் ப்ரொஃபஷனும் பண்ணுறோம், ஃபுல் டைம் பாலிடிக்ஸில் வர முடியாது, நாங்கள் என்ன பண்ணலாம்?
ஓகே தலைவரா, நீங்க உட்காந்துக்கிறீங்களா? ஒரு பக்கம் பாவையா நிற்கிறீங்க. நான் இங்கிருந்து பேசுறேன், நீங்க இங்க நிற்கிறீங்களா? இல்லாட்டி you can sit somewhere, you have a chair. சேர்ல உட்காந்து ஏன் நிற்கிறீங்க? முதல்ல உங்க அனைவருக்கும் ஒரு பெரிய நன்றியை சொல்லணுங்க. கிட்டத்தட்ட ஆயிரத்தி நானூத்தி பன்னெண்டு பேர் உடைய ப்ரொஃபைல் இதில் இருக்குதுங்க. ஆயிரத்தி நானூத்தி பன்னெண்டு பேர் இந்த ரெஜிஸ்ட்ரேஷன் லிங்க்ல ரெஜிஸ்டர் பண்ணி சிறப்பு அழைப்பாளராக இந்த கூட்டத்துக்கு வந்திருக்கீங்க. ஒரு பெரிய நன்றிங்க. ஒரு ஜனநாயகம் நன்றாக இருக்க வேண்டும் என்றால் கட்சியை தாண்டி பொதுமக்கள் தங்களுடைய நேரத்தை கொடுத்து அரசியலை கவனிக்க வேண்டும். அப்பொழுது மட்டும்தான் ஜனநாயகம் நன்றாக இருக்கிறது என்கின்ற அர்த்தம். வேறு வேறு வேலை இருந்தாலும் கூட இது எனக்கு ரொம்ப முக்கியமானது, என்னுடைய சமுதாயத்திற்கு முக்கியமானது, என்னுடைய நாட்டிற்கு முக்கியமானது. இதிலே நான் எந்த பணியில் இருந்தாலும் கூட சிறிது நேரத்தை நான் கொடுக்க விரும்புகின்றேன் என்று இந்த அரங்குக்கு யாரெல்லாம் வந்திருக்கின்றீர்களோ இதை பார்க்கும் பொழுதே நிச்சயமாக ஜனநாயகம் நம்முடைய நாட்டில் நன்றாக இருக்கிறது என்பதற்கு ஒரு ஊர்ஜிதங்க. எனக்கெல்லாம் அரசியல் கட்சியில நீங்க ஆயிரம் பேர் வச்சு கூட்டம் போட்டா எவ்வளவு கஷ்டப்படணும் தெரியுங்களா? ஒரு அரசியல் கட்சி, இப்ப கட்சி எத்தனையோ நடத்துறாங்க தமிழகத்துல, ஆயிரம் பேர்த்த கூட்ட சொல்லுங்க, எவ்வளவு கஷ்டம் ஆயிரம் பேர்த்த கூட்டுறதுக்கு, ரொம்ப கஷ்டம். அதை போய் பூத்தளவு கொடுத்து அவங்களுக்கு வண்டியெல்லாம் கொடுத்து ஊர் ஊரா போய் பேசி போஸ்ட் ஒட்டி, இல்லை இல்லை நீ ஆறு மணிக்கு மேலே வச்சா நான் வரமாட்டேன், ஆறு மணிக்கு நான் கிளம்பி போகணும். அப்போ பீப்புளுக்கு பார்த்தீங்கன்னா common man is disgusted with politics. Common man, ஏன்னா அதே பேச்சு, அதே ப்ரிப்பேர்டு ஸ்பீச், அதையே திரும்ப திரும்ப உருட்டி. இப்போ திமுக பேசுறாங்க பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது கழட்டி போட்ட பழைய செப்பல் எடுத்து மாட்டிட்டு வந்திருக்கிறாங்க. வடக்கு தெற்கு, வடக்கு தேய்கிறது வளர்கிறதுன்னு. இது அண்ணாதுரை அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல இந்த பழ செப்பல் பழசாயிருச்சு, இது கடிக்குதுன்னு கழட்டி போட்டாங்க. ஸ்டாலின் ஐயா வந்து கிட்டத்தட்ட ரெண்டரை வருஷமா தொலாவு தொலாவுன்னு தொலையிருக்காரு, ஏதாச்சும் கிடைக்குமா அறிவாலயத்திலேன்னு. ஒரே ஒரு ரூமா தொலாய் கடைசியில் எதுவும் இல்லாதனால அந்த பிஞ்சு போன பழைய செருப்பு எடுத்து போட்டுக்கிட்டு இன்னைக்கு வந்திருக்காரு. நானும் வடக்கு தெற்கு பேசுறேன். அதான் மக்கள் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சராசரியான மனிதன் எல்லாம் யூடியூப்ல வந்துருது சார். இப்ப கோலாகலா ஸ்ரீனிவாஸ் அவர்கள் இங்க வந்துதான் கேட்கணும் அவசியம் இல்லை இல்லையாங்கண்ணா? இப்ப நான் கூட உங்க பேச்சை வெளியே போகும்போது தான் கேட்க போறேன், வந்துதான் இல்ல இல்ல ஐயாட்ட பர்மிஷன் வாங்கிட்டு தாங்க மேடைக்கு வந்தேன். அதனால இன்னைக்கு ஐயாவுடைய பேச்சை இங்க கேட்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை, ரமேஷ் ஐயாவுடைய பேச்சை கேட்கணும் அவசியம் இல்லை. அதை தாண்டி இங்க நீங்க வந்திருக்கீங்கன்னா ஒரு ஈர்ப்பு இருக்கணும். அது நீங்க எல்லாம் முக்கியமானவர். Look at you all very professionals. இந்த கடைசி காலத்துல பாருங்க, எத்தனை அட்வொகேட்ஸ், எத்தனை சிஏ, மேனேஜ்மெண்ட் ப்ரொஃபஷனல்ஸ், இன்ஜினியர்ஸ், எல்லாம் highly qualified people. Every minute of your time is important to the society. அதெல்லாம் விட்டுட்டு நீங்க இங்க வர்றீங்கன்னா ஏதோ ஒரு ஈர்ப்பு நம்ம வரணும் அப்படின்னு. இதுதான் சார் எங்களுடைய ஃபர்ஸ்ட் எதிர்பார்ப்பு. Because politics பாலிடிக்ஸ் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு எலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் நாங்கள் ஒரு கட்சியை சார்ந்தவர்களாக, இந்த கட்சியினுடைய ஒரு தலைவராக என்னுடைய எதிர்பார்ப்பு ஏதோ அந்த முப்பது நாள்ல போய் கேம்பெயின் பண்ணித்தான் நம்ம ஜெயிக்கணும் அப்படின்னு அந்த எலெக்ஷன் இருக்கக்கூடாது சார். ஏன்னா ஒன்பது வருஷம் நாங்க ஆட்சி பண்ணி இத்தனை விஷயங்கள் செய்து இத்தனை இடங்கள்ல பேசி இத்தனை தலைவர்கள் அதை புட்டு புட்டு நுணுக்கமாக ஆராய்ந்து ஒரு முப்பது நாள் பண்ற கேன்வாசிங்ல தான் ஒரு கட்சி ஜெயிக்கணும்னா எங்கேயோ ஜனநாயகம் தவறா இருக்குன்னு அர்த்தம் sir. Nine years you work, you have slogged. அது பிஎம் மாதிரி ஒரு மனிதர் தன்னுடைய உயிரை கொடுத்து அந்த நாட்டுக்காக பாடுபட்டு அதை நாம வந்து கிட்டத்தட்ட மூவாயிரத்தி அறுநூத்தி ஐம்பது நாட்கள் நீங்க அதை பார்த்து ஒரு முப்பது நாள் தான் வெற்றி தோல்வியை டிசைட் பண்ண போதுன்னா there is something fundamentally wrong with democracy. Maybe அது one percent two percent shift பண்ணலாம். அந்த லாஸ்ட் மினிட் வந்து ஒரு டூ பர்சன்ட் இங்க அங்க கொண்டு போலாமோ தவிர எலெக்ஷன் போறதுக்கு முன்னாடியே மக்கள் தெளிவா இருந்திருக்கணும். ஓகே, அவங்க வேலை செஞ்சிருக்காங்க, I want a continuity, I want B J P to come to power அப்படிங்கிறத நாங்கள் ஏற்படுத்தி இருக்க வேண்டும் என்பது என்னுடைய ஆசைங்க ஐயா. இரண்டாவது, உங்களை போன்றவர்கள் நீங்க ஒரு பெரிய இன்ஃப்ளூயன்ஷியல் குரூப். காரணம், தினமும் நீங்கள் சந்திக்கக்கூடிய மனிதர்கள் அதிகமா சந்திப்பீங்க. ஸோ ஒரு காஃபி குடிக்கிற மாதிரி உங்களுக்கு பாலிடிக்ஸ். ஏன்னா நீங்க எந்த துறையில இருந்தாலும் கூட we have touched you in some way. அட்வொகேட்டா இருக்கீங்க. ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி நான்கு கொலோனியல் லாஸை நாங்கள் ரிப்பீல் பண்ணியிருக்கோம். ஏன் இந்த டேட்டாவை சொல்றேன்னா சார், காலையில தான் அட்வொகேட் மீட்டிங் முடிச்சுட்டு வர்றேங்க. Thousand eight twenty four colonial laws we have repealed. அது ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயம் பார்த்தங்க. மோட்டார் வெஹிக்கிள் ஆக்ட் அது ஒன்று ரிப்பீல் பண்ணியிருக்கோம், பழைய மோட்டார் வெஹிக்கிள் ஆக்ட். அதில் பார்த்தீங்கன்னா ஆந்திரால ஒரு மோட்டார் வெஹிக்கிள் இன்ஸ்பெக்டர் எப்படி இருக்கும்னு அந்த சட்டத்தில் குறிப்பிட்டிருக்காங்க. பல்லு கிளீனாக இருக்கணும் அப்படின்னு. அதெல்லாம் வச்சிருந்தோம் பாருங்க, அதெல்லாம் we just repealed it. Teeth should be cleaned அப்படின்னு. அப்பதான் அந்த மோட்டார் வெஹிக்கிள் இன்ஸ்பெக்டருக்கு அவர் பொருத்தமானவர் அப்படின்னு. இந்த மாதிரி பல விஷயங்கள்ல ரிப்பீல் பண்ணீங்க. One thousand eight hundred twenty four laws it has gone. மூன்று முக்கியமான சட்டங்களை திருத்தி இருக்கின்றோம். குறிப்பாக நம்முடைய பீனல் சட்டங்கள், Indian Penal Code, Criminal Procedure Code, Indian Evidence Act major. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நாம் வந்த பிறகு ஹைகோர்ட்டினுடைய சாங்ஷன் ஸ்ட்ரென்த்தை மட்டும் டூ ஹண்ட்ரட் எயிட் வேகன்சி அதிகப்படுத்தியிருக்கோம். அதாவது இருநூத்தி எட்டு புதிய ஜட்ஜுகளுக்கான வேகன்சியை கிரியேட் பண்ணியிருக்கோம். இந்தியாவில் மொத்தமாக ஹைகோர்ட் ஜட்ஜே பார்த்தீங்கன்னா it somewhere around thousand hundred அங்கே ஆட் பண்ணியிருக்கோம். So faster delivery of justice. இந்த மாதிரி உங்களுடைய துறையில நாங்கள் செய்திருக்கக்கூடிய சாதனை ஒரு பேசும் பொருளாக எல்லாத்துக்கிட்டையும் போயிருக்கணும். ஒரு டெய்லி இன்ட்ராக்ஷன்ல எப்படி இந்த அரசு பத்தாண்டுகள்ல என்னுடைய வேலையை சுலபமாக்கி இருக்கிறாங்க, இந்த ஆண்டு பத்து வருஷத்துல எப்படி ஒரு கிரிமினல் ஜஸ்டிஸ் சிஸ்டத்தை பெட்டர் பண்ணியிருக்காங்க, அல்லது என்சிஎல்டி கேஸா இருக்கலாம், எப்படி நம்முடைய அரசு வந்த பிறகு பல விஷயங்கள்ல உங்களுக்கு ப்ராசஸ் ஸ்மூத்தன் பண்ணியிருக்கோம். இது குறிப்பா அட்வொகேட்டா வந்திருக்கக்கூடிய ப்ரொஃபஷனுக்கு. அல்லது நீங்க எல்லாருமே தினமும் ரோடு பயன்படுத்துறீங்க, ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பயன்படுத்துறீங்க. எழுபத்தி நான்கு விமான நிலையங்கள் இருந்துச்சுங்க ரெண்டாயிரத்தி பதினான்குல. Today we have taken it to one forty eight, நூத்தி நாற்பத்தி எட்டு, we have doubled it.
இன்னைக்கு எல்லாம் மெடிக்கல் மெடிக்கல்னு பேசுறாங்க சார். ரெண்டாயிரத்தி பதினான்குல இந்தியாவில் மொத்தமாக மெடிக்கல் சீட் இருந்ததே ஐம்பத்தி ஏழாயிரம். இன்னைக்கு ஒரு லட்சத்தி ஒன்பதாயிரத்து கொண்டு போயிருக்கோம். Double the medical seat also. So இந்த இம்பாக்ட் உங்க துறையில நீங்க பேசணும் அப்படிங்கிறதா எங்களோட எதிர்பார்ப்பு சார். ஓ, இது நீட்டு வேணும் நீட்டு வேண்டாம்னு ஒரு குரூப் சுத்துறாங்க. இன்னைக்கு நீட்டை பத்தி பேசுறோம். நீட்டை பத்தி பேசுறதுக்கு முன்னாடி மோடி அவர்கள் மெடிக்கல் சீட்டை டபுள் பண்ணியிருக்கார். He has increased the vacancy, he has built better airports, he has improved the connectivity. இதை போன்ற விஷயங்கள் உங்களை போன்ற இன்ஃப்ளூயன்சர்ஸ் ஒரு ஃபோரத்தில் நீங்க பேச ஆரம்பிச்சாவே அந்த விஷயங்கள் நன்றாக ஒரு கிரிட்டிக்கல் மாஸ் கேதர் ஆகும் அப்படிங்கிற நம்பிக்கை சார். அஃப்கோர்ஸ் எலெக்ஷன் அப்ப you all have a bounded duty and responsibility. குறிப்பா அந்த முப்பது முப்பத்தைந்து நாட்கள். இப்ப நம்மனால, நான் ஒரு கட்சியை சார்ந்திருந்தாலும் கூட இங்க வந்தவங்க நிறைய பேர் இண்டிபெண்ட் அப்சர்வரா ஒரு இன்ட்ரெஸ்ட்ல மோடி த்ரீ பாயிண்ட் ஜீரோ அதுக்காக வந்திருக்கீங்க. மோடி அவர்களை மூன்றாவது முறையாக அமர்த்த வேண்டும். அப்போ உங்களால இந்த நாட்டுக்காக ஒரு மைனர் கான்ட்ரிபியூஷன் நீங்க பண்ண முடியுமா? Can you spare daily two hours in the morning, two hours in the evening, maybe four to five hours every day for thirty days, நூற்றி ஐம்பது மணி நேரம் உங்களுடைய தெரு, உங்களுடைய பூத்து, உங்களுடைய வார்டு, உங்களுடைய கிளையண்ட்ஸ், உங்களுடைய வாட்ஸ்அப் குரூப், உங்களுடைய சோஷியல் மீடியா, உங்களுடைய ஃபாலோவர்ஸ், நீங்க வைக்கக்கூடிய ஸ்டேட்டஸ், அது எல்லாமே மோடி த்ரீ பாயிண்ட் ஜீரோவை ரிஃப்ளெக்ட் பண்ண முடியுமா அப்படிங்கிறது என்னுடைய இன்னொரு கேள்வி. இது யார் எங்கே இருந்தாலும் கூட ஒரு காளிதாஸ் அவர்கள் தான் வேலை செய்ய வேண்டும், அல்லது மேல இருக்கக்கூடிய கருணாகராஜ் அவங்க தான் வேலை செய்யணும், இல்ல தம்பி எஸ் ஜி சூர்யா அவங்க தான் வேலை செய்யணும், இல்ல சகோதரர் வினோத் செல்வம் அவங்க தான் வேலை செய்யணும், இல்ல உமானந்த் அக்காவுக்கு ஒரு பொறுப்பு இருக்கு அவங்க தான் வேலை செய்ய வேண்டும் என்பதை தாண்டி ஒரு நல்ல நாட்டை உருவாக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான வேலை உங்களுக்கு இருக்குங்க. That is that is your duty. அப்படிதான் நான் பார்க்குறேங்க. இங்க இருக்கக்கூடிய நீங்க எல்லோருமே ஒரு ஸ்டேபிள் சொசைட்டியில் இருக்க வேண்டும் என்றால் மோடி அவர்கள் மூன்றாவது முறையா வரணும். அப்ப நீங்க இருக்கிற இடத்துல இருந்து you can influence people, you can call up somebody. நான் போன டைம் ஒரு பையன் என்கிட்ட சேலஞ்சா சொன்னார், சார் என்னோட என்னோட கான்டாக்ட்ல ஆயிரத்தி முந்நூறு பேர் இருக்காங்க. நம்ம லோக்கல் பாடி எலெக்ஷன் நடந்த பொழுது ஒரு சின்ன தம்பி ஆஃபீஸ் வந்தார். நான் கேட்டேன், தம்பி நீங்க என்ன கட்சிக்கு செய்ய போறீங்க? சார் அந்த ஆயிரத்தி முந்நூறு பேர்த்தையும் நான் ஃபோன் பண்ணி லோக்கல் பாடி கேண்டிடேட் பிஜேபிக்காரங்க யார் இருக்காங்கன்னு பார்த்து ஓட்டு போடுங்கன்னு ஒரு டைம் நான் ஃபோன் பண்ணுவேன் சார் அப்படின்னாரு. அது எவ்வளோ பெரிய வேலை பாருங்க. அப்படின்னா நீங்க டெய்லி உங்களுக்கு இருக்கிற பத்து நாளை நூத்தி முப்பது பேர்த்த பிரிச்சு காலையிலேருந்து நைட்டுக்குள்ள உங்க வேலையில ஒரு ஒருத்தருக்கும் ஃபோன் பண்ணி, அண்ணா வணக்கம், நல்லா இருக்கீங்களா, அக்கா எப்படி இருக்காங்க, அங்க லோக்கல் பாடி கேண்டிடேட்னா நான் உங்க சார்பாக கேட்குறேன், ஓட்டு போடுங்க. ஸோ என்ன வேணாலும் நம்ம செய்யலாம் sir, because cellphone is in your hand. ஏத்த இன்னைக்கு கூட எங்க ஒரு இடத்துல பேசினேன் sir, this Apple has made sure the latest ரிலீஸ்ல nineteen seventy five வேர்ல்டில் இருந்த எல்லா கம்ப்யூட்டிங் பவரும் ஆப்பிளினுடைய லேட்டஸ்ட் ஃபோன் ஒரு ஃபோனுக்குள்ள இருக்கு sir. Complete world's computing power is in one phone. அந்த த்ரீ என்எம் நேனோமீட்டர் சிப்ல கொண்டு வந்திருக்கான். ஸோ உங்க phone is a miracle, social media is a miracle. நீங்க வெயில்ல வேர்வையில இறங்கித்தான் நடந்து போகணும்னு அவசியம் கிடையாது. அப்ப சென்னை மாதிரி ஊர்ல பாத்தீங்கன்னா நியூ ரூல் ஹஸ் கம். ஆயிரம் ஓட்டர் எங்க இருக்காங்களோ அங்கேயே பூத்து வந்துடும்.
You will see in this election. ஆயிரம் ஓட்டர் அப்பார்ட்மெண்ட்ல இருந்தீங்கன்னா அந்த பூத் will come there, பக்கத்தில் நியரஸ்ட் இருக்கும். முதல்ல மாதிரி உங்களை தூக்கி ஏ போ, பி போ, சி போ, டி போ, அந்த மாதிரிலாம் இருக்காதுங்க. You will see thousand voters, booth will come closer to your home. அப்ப நீங்க ட்ரெஸ் கூட மாற்ற வேண்டாங்க. You be in your T-shirt, you be in your shorts. நீங்க காலையில் ஒரு க்ரோசரி போய் வாங்கிட்டு அப்படியே வந்து அந்த கியூல நின்று ஓட்டு போட்டு அப்படியே நீங்க அப்பார்ட்மெண்ட்டோ உங்க உங்க காலனிக்குள்ளேயோ உங்க கேட்டட் கம்யூனிட்டிக்குள்ளேயோ போய்க்கலாம். ஸோ அது நமக்கு ஒரு இப்போ எக்ஸ்கியூஸ் இல்லை. இல்லை அதுக்காக நான் காலையில் எந்திரிச்சு ஒன் ஹவர் ஸ்பேர் பண்ணி என் டிரைவரை கூப்பிட்டு அல்லது நானே வண்டி ஓட்டி என் டிரைவருக்கும் தொந்தரவு பண்ணி அவர் ஓட்டையும் கெடுத்து நானும் அங்கே போய் நின்னதுக்கப்புறம் அவன் ஜாலியாக சொல்லுவான், சார் ஓட்டு இங்கே இல்லை வேற பக்கம் இருக்குன்னு நினைக்கிறேன் அப்படிம்பாங்க. நீங்கள் கேட்பீங்க எங்கே சார் இருக்கு, நீங்களே கண்டுபிடிங்க அப்படிம்பாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் சுற்றி சுற்றி வந்து பக்கத்தில் எந்த பூத்துன்னு. ஸோ நிறைய பேர் அர்பன் ஏரியாவில் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு பிரச்சனைக்காகவே வாக்கு செலுத்துறதுக்கு போகிறதில்லை. ஸோ இங்கே நீங்கள் ஹெல்ப் பண்ணலாம். உங்கள் ஏரியாவுடைய பூத் ஏஜென்ட்டை கண்டுபிடிச்சி பிஎல்ஏ டூவை கண்டுபிடிச்சி பிஜேபியில் அண்ணா எங்கள் அப்பார்ட்மெண்ட்டில் அறுநூறு பேர் இருக்கும், ஆறுநூறு பேர்த்துக்கும் பூத் ஸ்லிப் நான் கொடுக்குறேன். ஒரு நாள் முன்னாடி நீங்கள் வந்து பூத் ஸ்லிப் என் கையில் கொடுத்துருங்க. எல்லா வீட்டுக்கு ஏறி இறங்கி சார் இதான் பூத் ஸ்லிப்பு, இதான் ஓட்டிங் ஏரியா, இங்கே தான் நீங்கள் போய் ஓட்டு போடணும், நான் பூத் ஸ்லிப் கொடுக்க முடியுமா? ஸோ அதனால் அவருடைய கேள்விக்கு வந்து ஏகப்பட்ட வேலை செய்யலாம் sir. Mobilising people to vote, encouraging people to vote, forming an opinion. India ஒரு நல்ல நாடாக, ஸ்டேபிளான ஒரு நாடாக மோடி த்ரீ பாயிண்ட் ஜீரோ உருவாக்குவதற்கு ஏகப்பட்ட வேலைகளை உங்களால் செய்ய முடியும். நீங்க இன்னைக்கு கஷ்டப்பட்டு இந்த ஹாலுக்கு வந்திருக்கீங்க, ஒரு ரெண்டு மணி நேரம் நேரம் கொடுக்குறீங்கன்னா நான் சொன்ன வேலைகள் உங்களுக்கு பெரியது கிடையாதுங்க. நீங்க இன்னைக்கு வந்ததுதான் பெருசு. ஸோ நிச்சயமாக இந்த மாற்றத்தை நீங்கள் கொடுப்பீர்கள் என்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு.
முந்தின கேள்வி கேட்டது வந்து வைஷ்ணவி சைக்காலஜிஸ்ட், லட்சுமி நாராயணன் அசோக் நகர்லேருந்து, ராமம் ரமேஷ் ராமமூர்த்தி சிஏ, அந்த மாதிரி பல பேர் இருக்காங்க சார். அடுத்த கேள்வி ஃபேன் ஃபேவரட்னு சொல்லலாம், ஃபேன் ஃபேவரட்னு சொல்லலாம். One sixth of the audience கேட்டிருக்காங்க. நீங்க என்ன சொல்லியிருக்கீங்க? முதல் கையெழுத்து ஹெச்ஆர்என்சி அபாலிஷன் சொல்லியிருக்கீங்க இல்லையா? அதுல மூணு பங்கு கேள்வி இருக்கு.
மூணு பக்கம்.
மூணு மூணு பங்கு. ஒன்னு வந்து ஒரே கையெழுத்துல ஹெச்ஆர்என்சியை டிஸ்மேண்டில் பண்ண முடியுமா முதல். ரெண்டாவது, கோயில்களை அப்ப யாரு பார்த்துப்பாங்க? மூணாவது, இப்ப இருபது பர்சன்ட் ஆஃப் கோயில் கலெக்ஷன் கவர்மெண்ட்டுக்கு போகுது. அப்ப அது போச்சுன்னா கவர்மெண்டோட ஏற்கனவே காசு இல்லைன்றாங்க, இந்த காசும் இல்லைன்னா என்ன பண்ணுவாங்க? இந்த மூணு பார்ட்.
எனக்கு ரொம்ப சந்தோஷங்க. முக்கியமான கேள்வியை சரியான நேரத்தில் கேட்டிருக்காங்க. ஏன்னா எனக்கும் வந்து ஒரு வாய்ப்பு, இதுக்கு ஒரு ஒரு பாலிசி கைட்லைன் எங்க மைண்ட்ல இருக்கக்கூடிய திங்கிங் உங்கள்கிட்ட ஷேர் பண்றதுக்கு ஒரு வாய்ப்புங்க. சார், இன்னைக்கு எதற்காக நாம் ஹெச்ஆர்என்சி வேண்டாம் என்று சொல்லுகின்றோம்? ஏன் வேண்டாம் என்று சொல்லுகின்றோம் என்றால், ஹெச்ஆர்என்சி அவங்க என்ன வேலை செய்யணுமோ அந்த வேலையை விட்டுட்டு மிச்சம் எல்லா வேலையும் செய்யறாங்க. இதனால ஃபர்ஸ்ட் கண்டிஷன் ஹெச்ஆர்என்சி போகணும். செகண்ட் வரலாம் சார், எப்படி அதை சரி பண்ண போறோம், what is the alternative நான் ஷேர் பண்றேங்க சார்.
கோயில் யாருக்கிட்ட போகணும்? இன்னைக்கு சென்னையில் காளிகாம்பாள் கோயில் உதாரணமாக எடுத்துக்கலாம் sir. It's very famous temple. Kalikambal கோயிலுக்கு நம்ம எல்லாரும் போயிருக்கோம். இப்ப காளிகாம்பாள் கோவில் யாருக்கு சொந்தம்? விஸ்வகர்மா சமுதாயத்திற்கு சொந்தம். இப்ப காளிகாம்பாள் கோயில் எப்படி நடத்துறாங்கன்னா, பத்தாயிரத்தி ஐநூறு விஸ்வகர்மா சமுதாயம் சென்னையில் இருக்கிறவங்க, அவங்க ஆறு ட்ரஸ்டியை தேர்ந்தெடுக்கணும். ஸோ எவ்ரிபடி will vote. எவ்வளவு டெமோக்ராட்டிக் பாருங்க. ஏன்னா first right of the temple belongs to a community. அதுக்கு தான் கோயில் கட்டினாங்க. எல்லா கோயிலுக்கும் இதே மாதிரி தமிழ்நாடு முழுசு நீங்க பார்த்தீங்கன்னா every temple is like this. பத்தாயிரத்தி ஐநூறு பேர் ஓட்டு போட்டு ஆறு ட்ரஸ்டியை தேர்ந்தெடுத்திருக்காங்க. இப்போ ஆறு ட்ரஸ்டி தேர்ந்தெடுத்தாச்சு சார். இந்த வாரம் இந்த ஆறு ட்ரஸ்டி ஒரு சேர்மனை தேர்ந்தெடுக்கிறான். So chairman will come and sit. So இதே மாதிரி தமிழ்நாடு முழுவதும் எல்லா கோயிலுக்கும் பார்த்தீங்கன்னா it belongs to a particular community. அதனாலதான் சில கோயில்ல பார்த்தீங்கன்னா என்ன அவங்க அரசியலுக்காக Dravida Munnetra Kazhagam upper caste lower caste இவங்க பொலிட்டிக்கலுக்காக என்ன நான்சென்ஸ்லாம் இத்தனை ஆண்டுகளா பண்ணாங்களோ, எத்தனையோ கோயில்ல பார்த்தீங்கன்னா இவர்கள் சொல்லக்கூடிய லோவர் காஸ்ட், என்னை பொறுத்த வரைக்கும் there is nothing called upper caste and lower caste. இதை வச்சு தான் அவங்க அரசியலை பண்ணிட்டு இருக்காங்க. ஏதோ ஒரு சமுதாயம், ஒடுக்கப்பட்ட சமுதாயத்திற்கு ஒரு கோயில் இருக்கு. அந்த கோவிலினுடைய முதல் வழிபாட்டு உரிமை அவர்களுக்கு. அவங்க ஓட்டு போட்டு அந்த கோயிலை ரன் பண்ணணும். ஸோ தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா பெரிய கோயிலுக்கும் இது பொருந்துங்க ஐயா. ஒரு காளிகாம்பாள் கோயிலை உதாரணமா சொல்றேன். ஒரு சேர்மன் வந்துடுறாங்க. அரசு கம்ப்ளீட்டா கோயிலிருந்து வெளியே வந்துடணுமா? அப்படி இருக்க முடியாது சார். ஆனா ஒரு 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 நாட்டுக்குள்ள கண்டிப்பா அரசுக்கு வந்து ஒரு இடம் இருக்கணும். அது எந்த லெவல் இருக்கணும்? இப்ப இந்த ஆறு பேர்த்துக்குள்ள சண்டை, சேர்மேனால ஒரு முடிவு எடுக்க முடியல, அல்லது they want a grant from a government. ஏன்னா கன்கரண்ட் லிஸ்ட்ல என்டோமெண்ட் இருக்கு சார். நீங்க பாத்தீங்கன்னா state list, union list, concurrent லிஸ்ட்ல என்டோமெண்ட்ங்கிற வார்த்தை கன்கரண்ட் லிஸ்ட்ல இருக்கு. ஏன்னா நம்ம கான்ஸ்டிடியூஷன் உருவாக்கும் பொழுதே நம்முடைய மேக்கர்ஸ் ஆஃப் கான்ஸ்டிடியூஷன் என்டோமெண்ட்டை கன்கரண்ட் லிஸ்ட்ல ஒரு காரணத்துக்காக வச்சிருக்காங்க. ஸோ கவர்மெண்ட் இருக்கணும், ஆனா இதற்காகவே கவர்மெண்ட் இருக்கக்கூடாது. தாசில்தாருக்கு இருக்கக்கூடிய பல வேலையில ஒரு கோவில் இருக்கக்கூடிய டிஸ்பியூட்டு, ஒரு லேண்டு பிரச்சனை, அதை திரும்ப ரீக்ளைம் பண்றாங்க, கோர்ட்டுக்கும் கோயிலுக்கு ஒரு பிரச்சனை தாசில்தார் லெவல்ல, இதை போன்ற அலுவல ஆபீசர்ஸ் எத்தனையோ வேலையை பார்க்கக்கூடிய ஒரு தாசில்தார் ஒரு கோயில் வேலையை ஒரு டிஸ்பியூட் ரெசல்யூஷன் அத்தாரிட்டியா இருக்கணுமோ தவிர இவர்களே கோயிலுக்குள்ள போய் டிஸ்பியூட்டை ஏற்படுத்தக்கூடிய அத்தாரிட்டி. ஒரு ஜேசினுடைய வேலை என்ன சார்? எந்த கோயில்ல சண்டை போடுவாங்கன்னு உட்கார்ந்துருக்காங்க. இந்த கோயில்ல சண்டை போட்டா ஹெச்ஆர்என்சி உள்ள கொண்டு போயிடலாம். இப்ப தமிழ்நாட்டினுடைய ஃபேவரட் ஸ்டைல் என்ன சார்? இப்ப திமுக குலதெய்வம் கோயில்ல எங்கெல்லாம் சண்டையா உள்ள ஹெச்ஆர்என்சி போயிட்டு இருக்கு. நீ ரெண்டு பேரும் சண்டை போட்டியா, உனக்கு ரெண்டே செட் ஆலியா, அதை சால்வ் பண்ண வேண்டும் என்கின்ற இது கிடையாது அவங்களுக்கு. ஊர்ல ஒரு பீஸ் கமிட்டி மீட்டிங் போட்டு தாசில்தாரை வச்சு எல்லா ஊர் மக்கள்லாம் வந்து உட்காருங்க, ஏன் குலதெய்வம் கோயிலுக்கு சண்டை போட்டுக்கிறீங்க, சால்வ் பண்ணுவோம். அது போன்று எங்கேயும் ஹெச்ஆர்என்சி நடத்தாது சார். சண்டையா ஒரு குரூப் நேராக ஹெச்ஆர்என்சிட்ட போய் பெட்டிஷன் போடுறாங்களா, ஹெச்ஆர்என்சி ஆக்டினுடைய செக்ஷன் இன்வோக் பண்ணி நேராக போய் அந்த கோயிலை கண்ட்ரோல் எடுத்து ஃபிட் ஆஃபீஸர் போட்டுருவாங்க சார். இது வந்து நாங்கள் ஏதோ மேம்போக்கா அப்படியே பேசல சார், நிறைய ஸ்டடி பண்ணி யோசிச்சு பிராக்டிக்கலான ஒரு சொல்யூஷன் இருக்கிறனால தான் ஸ்ரீரங்கத்தில் நம்முடைய பாத யாத்திரை நூறாவது தொகுதியில் நாங்கள் சொன்னோம் ஹெச்ஆர்என்சி நம்ம எடுத்துருவோம்.
So temples have to go back to the community to sustain itself. இல்லை டெம்பிள் சஸ்டைன் ஆகாதுங்க சார். இன்னைக்கு கோயிலை பொறுத்தவரை பன்னிரெண்டு சதவீதம் ஆறு சதவீதம் எயிட்டீன் பர்சன்ட் மட்டும்தான் உங்களுடைய உண்டியல் பணத்தை எடுக்க முடியும். Administrative cost twelve percent, auditing cost six percent, eighteen percent. ஆனால் இன்னைக்கு நீங்க பார்த்தீங்கன்னா ஒரு ஹெச்ஆர்என்சி அதிகாரியினுடைய டீ செலவுக்கு அவங்க போடுற சென்னையில போடுற மீட்டிங் செலவை ஏதோ ஒரு ஹெச்ஆர்என்சி கோயில் கணக்கு காட்டியிருப்பாங்க. இன்னோவா கார் இங்க ஒரு இடத்துல வாங்கியிருப்பாங்க. இன்னைக்கு திருச்செந்தூர் டெம்பிள்ல ஐயாயிரத்துக்கு மேற்பட்ட பசுக்கள் தானமாக கொடுக்கப்பட்டது ஆடிட்டிங்ல இல்ல, that is missing, that is missing. பழனியில போன வாரம் பழனி அபிஷியலா பஞ்சாமிர்தம் டெம்பிள் விற்கக்கூடிய கடையில ஊசி போன பஞ்சாமிர்தத்தை வித்துக்கிட்டு இருந்தாங்க just last week. So Tamil Nadu முழுவதும் பார்த்தீங்கன்னா the second cos one, உன் வேலையை நீ சரியா செய்யல, அதனால நீ வெளியே போயிடணும். இது option number one, cost number one. Cost number two, உன் வேலையை நீ தப்பா பண்ற, இன்எஃபிஷியன்டா பண்ற. நீ உள்ள போய் ஒரு ஆறு கால பூஜைக்கான எண்ணெய் எங்கிருந்து வாங்குற, திரி எங்கிருந்து வாங்குற?